பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
மேஷராசிக்காரர்களுக்கு பிறக்க இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு மிகவும் அருமையாக, லாபகரமாக, தொட்டது துலங்கக்கூடிய, எல்லாவற்றிலும் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நிலையில் ஒரு புத்தம் புதிய உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய நல்ல புத்தாண்டுன்னே சொல்லலாம். வருட கிரகங்கள் மூன்றுமே மிக வலுவான நிலைமையில் இருக்குது. அதாவது ஆறு பன்னிரெண்டாம் இடங்களில் ராகு கேதுக்கள் இருப்பது, லாபஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய பதினோராம் இடத்துல சனி இருப்பது ஒரு மிகப்பெரிய மேன்மையான அமைப்பு. கடந்த மூணு நாலு வருஷமாகவே எனக்கு தொழில் வேலை அமைப்புகளில் எதுவும் நல்லா இல்லை, மனசுக்கு பிடிச்ச வேலையில் இல்லை, தொழில் அமைப்புகள் இல்லை, குடும்பம் சரியாக அமையலை, அல்லது அமைந்த குடும்பத்தை சரியாக தக்க வைத்துக் கொள்ள நிர்வகிக்க முடியவில்லை என்கின்ற அத்தனை மனக்கவலைகளிலும் இருப்பவர்களுக்கு இன்றைக்கு மிகப்பெரிய நல்ல மாற்றம். குறிப்பாக ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு நடக்கப் போகின்ற குரு பெயர்ச்சி இரண்டாம் இடத்திற்கு குடு குடும்ப அமைப்பிற்கு வருவதால் பிரிந்த குடும்பம் இணைவது, புதிதாக முப்பது வயதுகளில் இருக்கக்கூடிய இதுவரைக்கும் திருமணமாகாத தாமத அமைப்புகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு திருமணம் இரண்டாவது அதாவது நான்காவது மாதத்திற்கு பிறகு ஒரு கடந்த எட்டு மாதங்களுக்குள்ள வருடத்தின் இறுதியில் நடப்பது என எல்லா மேஷராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய நல்ல அமைப்பு கண்டிப்பாக மேஷராசிக்காரர்களுக்கு உண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒரு தனித்து தெரியக்கூடிய அமைப்புன்னு நான் சொல்லிடுவேன். வருஷத்தில் நாலு வருடாந்திர கிரகங்கள் நல்ல நிலைமையில இருந்தால் அந்த வருஷம் நல்லா இருக்கும். என்னதான் ராசி பலன் பொதுவானதாக இருந்தாலும் பிறந்த ஜாதக அமைப்பின்படி கூடுதலான நல்ல யோக தசாபுக்திகள் நடந்துகிட்டு இருந்தால் கொட்டு கொட்டுன்னு கொட்டும். நல்ல விதமாகவே உங்களுக்கு எல்லா ம அமைப்புகளிலும் ஒரு மன நிம்மதி இருக்கக்கூடிய சூழல் ஜாதகத்தின் அமைப்பிற்கு ஏற்றாற் போல ஒரு விரலுக்கேற்ற வீக்கம்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி இருக்கும். ஏன்னா பதினோராம் இடத்துல சனி வந்து நிலைத்து ஒரு வருஷம் முழுக்க இருக்கிறார். பன்னிரெண்டாம் இடத்துலையும் ஆறாம் இடத்துலையும் பாவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய ராகு கேதுக்கள் கடன் இல்லாமல் நோய் இல்லாமல் வயசுக்கு ஏற்ற மாதிரி ஒரு முப்பது நாற்பது வயதுகளில் கடன் இருக்கும், அவர்களுக்கு கடனை ஒழிக்கக்கூடிய கடனை அழிக்கக்கூடிய தன்மை. அறுபது ஐம்பது வயது தாண்டிய மேஷராசிக்காரர்களுக்கு நோய் தீர்க்கக்கூடிய ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய அமைப்பு, நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பில் ஆறு பன்னிரெண்டாம் இடங்களில் ராகு கேதுக்கள் இருக்காங்க. ராசியை புனிதப்படுத்துகின்ற விதத்தில் ஆரம்பத்திலேயே நல்ல விதமாக ராசியிலேயே குரு இருக்கிறார். வருடத்தின் ஆரம்ப மாதங்களில் ச செவ்வாயுடைய இயக்கம், உங்களுடைய ராசிநாதன் இல்லையா, அவரும் அடுத்தடுத்து ஆட்சி நட்பு உச்சம் என்கின்ற ஒரு நல்ல நிலைமைக்கு ராசியை நோக்கி போய் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சுபமான அமைப்பு இருக்கிறனால இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆண் பெண் இருபாலாருக்கும் எத்தகைய வயசு கொண்டவர்களாக இருந்தாலும், நீங்கள் இளைஞராக இருந்தாலும், ஒரு வியாபாரியாக இருந்தாலும், சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களாக, விவசாயம் செய்பவர்களாக, எந்த துறையில் இருந்தாலும் மேன்மைகள் கிடைக்கக்கூடிய வயதிற்கு ஏற்ற நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாக தான் சுபமான ஒரு புத்தாண்டாகவே கண்டிப்பாக இருக்கும்.
பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் மோசமான தசாபுக்திகள் நடக்குது, நான் போன வருஷம்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட ஆறுதலான நல்ல விஷயங்கள் இருக்குங்க. ஆகவே எப்படி பார்த்தாலும் வருட கிரகங்கள் நன்றாக இருப்பதால் அத்தனை நிலைமைகளிலும் சாதிக்கக்கூடிய தன்மை, சோதனைகளிலிருந்து மீண்டு வரக்கூடிய தன்மை, கடன்கள் இல்லாத நிலைமை, ஆரோக்கியம் நன்றாக இருக்கக்கூடிய தன்மை, வியாபாரம் வெற்றி, சொந்த தொழில் அமைப்புகளில் முன்னேற்றம், நல்ல வேலைகள் கிடைக்காதவர்களுக்கு அதற்கான வயதிற்கேற்ற என்ன படிச்சிங்களோ அதற்கேற்ற மாதிரியான வேலை அமைப்புகள், மாணவர்களுக்கு கல்வி முன்னேற்றம், பெண்களுக்கு குடும்பத்தில் நிம்மதி, கணவர் குழந்தைகள் உங்களுடைய பேச்சை கேட்கக்கூடிய ஒரு மாற்றங்கள் உள்ள நல்ல ஆண்டாகவே அமைந்திருக்கிறது மேஷராசிக்காரர்கள் அனைவருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டு.
பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.